ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். உண்மையாகவே இந்த காலை நேரத்தில் பாடி ஆராதித்து தேவனை துதிக்கும்படியாய் நம்மை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை எத்தனை பேர் சொல்லி வருவாங்க. ஹல்லேலூயா. அல்லா தேவன் நிச்சயமாகவே இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு அருமையான ரெவரண்ட் சத்யா பாஸ்டரையும் அருமையான பாஸ்டர் அம்மா பிள்ளைகள் எல்லாரையும் சந்திக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பகுதியிலே கிராமங்களிலே பல ஊழியங்களை நிறைவேற்றி அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் பக்கமாக திருப்பினதை நான் இந்த காலை நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புத்தகம் 78ஆம் சங்கீதம் 3 வசனங்களை நாம் வாசித்து தியானம் பண்ணுவோம். Psalm chapter 78 verse 70, 71, 72. இந்த மூணே மூன்று வசனங்கள் மாத்திரம் நாம் வாசித்து இந்த காலை நேரத்தில் நாம் இந்த டிவோஷன் செக்ஷனை கவனிங்க. 78ஆம் சங்கீதம் நானே வாசிக்கிறேன். 70, 71, 72. தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். அல்லேலூயா. தாவீதுடைய முழு வாழ்க்கையுமே இந்த மூன்று வார்த்தையிலே, இந்த மூன்று வசனத்திலே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. பாருங்கள், தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு. இன்றைக்கு அருமையான இந்த ஆலயத்தில் தேவனுடைய பிள்ளைகளாய் அமர்ந்திருக்கிற நம்மை எப்படி தேவன் அழைத்திருக்கிறாரோ அதே போல கர்த்தர் தாவீதையும் அழைத்தார். இன்றைக்கு நாம் எங்கிருந்து அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று இந்த காலை நேரத்திலே நாம் கொஞ்ச நேரம் இந்த சங்கீதத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்கள், தம்முடைய தாசன் என்று சொல்லுகிறார். நீங்கள் தாவீதை குறித்து சொல்லும் பொழுது தன் குடும்பத்துல சாமுவேல் தீர்க்கதரிசி வந்திருக்கிறாரு. அவருடைய தகப்பனார் தாவீது என்ன பண்ணிட்டாரு? மறந்துட்டார். தன் சொந்த தகப்பனே மறக்கப்பட்டிருந்த இந்த தாவீது, ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? தம்முடைய தாசனாகிய தாவீது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த தியான பகுதியில தேவன் நம்மோடு கூட பேசுகிறது, நீங்களும் நானும் அவருடைய ஜனமாய் இருக்கிறோம். அல்லேலூயா.
அவருடைய சொந்த ஜனமாய் இருக்கிறோம். அதனால சொன்னார், என்னுடைய சொந்த ரத்தத்தினாலே, சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தம்முடைய சபை என்று சொல்லுகிறார். பாருங்க, இன்றைக்கு நம்மை அழைத்த தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் கேஜிஎஃப்ல இருக்கலாம், ஆனா கர்த்தர் நம்மை ஏன் தெரிந்தெடுத்திருக்கிறார்? நம்மை அழைத்ததற்கு, நம்மை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க என்னை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது? ஹல்லேலூயா. நான் இந்த வீட்டில தான் பிறக்கணும்ன்றது கர்த்தருடைய. நிறைய பிள்ளைங்க சொல்லுவாங்க, ஏன் தான் இந்த வீட்டில் வேற நல்ல வசதியான வீட்டில் பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. கவனிங்க, தேவன் யாரை எங்க இணைக்கணும்னு சித்த வச்சிருக்கார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது ஊருக்கு போய் நான் மனைவியா இருக்கிறேனே, இவங்களுக்கு போய் நான் கணவனா இருப்பேன், நம்ம சலித்து போவோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவர் தெரிந்து கொள்ளலைன்னா யாருமே அவரிடத்தில் வரவே முடியாது. பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவரும் அவரிடத்துல வர முடியாது. பாருங்க, தாவீதை குறித்து சொல்லும் பொழுது இந்த கால நேரத்துல சங்கீத பகுதி ரொம்ப உண்மையா ஆசீர்வாதமானது. ஆட்டு தொழுவங்களிலிருந்து, எங்கிருந்து? தாவீதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடு, சொல்லுங்க, ஆடு, பாடு, காடு, அவ்வளவுதான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னது? ஆடு, அவ்வளவுதான். அவன் வாழ்க்கையே என்னதான், ஆட்டோட தான் நம்ம வாழ போறோம். எனக்கு தெரிஞ்சது என் கையில ஒரு டேமரின் இருக்குது, அல்லது என்கிட்ட ஒரு தம்புரம் இருக்குது, அப்படியே பாடினே இருப்பேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படி சொல்லி பாடிட்டே இருப்பேன். அவன் நினைத்திருக்கலாம், இனி நான் என் வாழ்க்கையை ஆட்டோட தான் என்ன பண்ண போகுது, முடிய போகுதுன்னு. ஆனா இல்ல, தேவன் ஒரு வேறு நோக்கத்தை வைத்திருந்தார். அந்த நோக்கம் என்னவென்றால், அவன்தான் முழு இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு ராஜாவாய் மாற வேண்டும் என்பது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, ஆட்டு தொழுவங்களிலிருந்து எடுத்து. பல நேரங்களிலே நாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறோம் அல்லது எங்கிருந்து நாம் பிடிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பல நேரங்களிலே மனிதர்களாகிய நாம் மறந்து போகும்படியான சூழ்நிலை வருகிறது. ஆனால் கர்த்தர் நம்மை எங்கிருந்து அழைத்து கொண்டு வந்தார், நாம் ஆரம்பித்த காலம் என்ன என்பதை நீங்களும் நானும் அறிவோம் என்றால், நிச்சயமாய் நிச்சயமாய் ஒரு நாளும் நமக்குள்ளே மேட்டிமையோ ஒரு நாளும் நமக்குள்ள பெருமையோ வரவே வராது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பாருங்க, அவன் ஆட்டு தொழுவங்களிலிருந்து எடுக்கப்பட்டான். ஒரு காலத்துல நானும் கூட எங்கெங்கோ திரிந்து கொண்டிருந்த என்னையும் ஆண்டவர் பிடித்து இன்றைக்கு ஊழியக்காரனாய் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை நீங்க சிந்தித்து பார்ப்பீங்கன்னா நம்ம வந்த பாதையை நிச்சயமா என்ன செய்யணும், நினைத்து பார்க்க வேண்டும். பாருங்க, அழகா சொல்ற அவனுடைய ஐடென்டிஃபை 71வது வசனத்துல, இவன் கரவலாடுகளுக்கு பின்னாக திரிந்த அவனை, உலகத்துக்கு பின்பதாக திரிந்த நம்மை, பாவத்துக்கு பின்பதாக திரிந்த நம்மை, உலக ஆசைகளுக்கு பின்பதாக திரிந்த நம்ம எல்லாரையும் கர்த்தர் பாருங்க, அவனை தம்முடைய ஜனமாக, யாருடைய? தம்முடைய ஜனமாக யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாக இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்கு. எதற்கு கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார்? இப்ப பாஸ்டர் ஏன் அழைச்சாரு? பாஸ்டர் அம்மாவை ஏன் அழைத்தாரு? எங்க இருக்கிற அருமையான தம்பிமாரு, அருமையான எங்களை எல்லா ஊழியத்தில் ஏன் அழைத்திருக்கிறாரு? நாம் இன்னொருவரை, அநேகரை ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்த வேண்டும் என்பதற்காக. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? நீங்க இருக்கிறீங்க ஒவ்வொருவரும் இன்னொரு ஆட்டை சம்பாதிப்பதற்காக, இன்னொரு ஒரு ஆத்துமாவை ஆலயத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக எப்படி மேய்க்க முடியும் அப்படின்னு 72ஆம் வசனத்தை சொல்லுது. இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே. நிச்சயமா இவங்க இந்த ஜனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் சபைக்கு, எங்க மேய்ப்பரும் நாங்களும் ஊழியர்களாகி எங்களை நம்பி என் ஜனத்தை கொடுத்திருப்பாங்கன்னா இந்த ஜனங்களை நான் எப்படி நேர்த்தணும்? உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவனை நடத்தினான். யாருக்கிட்டமே திறமை இல்லாம இல்ல, எல்லாருக்கிட்டமே என்ன இருக்குது? டேலண்ட் இருக்குது. எல்லாருக்கிட்டமே என்ன இருக்கு? கிஃப்ட் இருக்குது. எல்லாருக்கும் கர்த்தர் அவளவருடைய விசுவாசத்துக்கு தக்கபடி கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறாரு? கிருபைகளையும் வல்லமைகளையும் தாலந்துகளை கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் அவருடைய நாமத்தின் மகிமைக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நிறைய பேரை கர்த்தர் அழைத்தார். என் ஜனம் உண்மையாய் இருக்கும் என்று. நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் உண்மை உத்தமம், உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். பாருங்க, இன்றைக்கு நம்ம எல்லாரும் கர்த்தர் ஏன் தெரியுமா அழைத்து வந்திருக்கிறார்? வசனத்துக்கு இவங்க எப்படி இருப்பாங்க? உண்மையா இருப்பாங்க. வார்த்தைக்கு இவங்க உண்மையா இருப்பாங்க. இன்னைக்கு சொல்லுகிறேன், தாவீதை அழைத்து கொண்டு வந்து ஒரு பெரிய சிங்காசனத்தில் அமர பண்ணின தேவன் அவன் உண்மையை பார்த்திருக்கிறார். இந்த சங்கீத பகுதியில் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா போதும், உங்களை அநேகத்தின் மேல் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். தாவீதை குறித்து நான் சொல்லும் போது அந்த தாவீதுனாவே நமக்கு கோலியாத் சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வரும். அவன் வாழ்க்கையில அவன் சந்தித்த முதல் ஒரு யுத்தம், அதை மட்டும் நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். எப்பவுமே ஒரு மனிதன் வளருவதற்கு மூன்று விதமான தடைகள் இருக்கும். மூணு விதமான தடை இருக்கும். ஒன்னு பாருங்க, அவன் சொந்த வீட்டிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாங்க வீட்டில் இருக்கிறவங்களே, இப்படி நான் சொல்ல விரும்பட்டுமா, பிளட் ரிலேஷன்ல இருந்து ரத்த சம்பந்தப்பட்டவங்களே சில நேரங்களில் நமக்கு தடையாக இருப்பார்கள். அது ஆச்சரியப்பட வேண்டியதே இல்லை. ரெண்டாவது நீங்க பாருங்க, தன் சொந்த நம்மை நடத்துகிற நம்முடைய சகோதரர்களை என்ன பண்றாங்க பாருங்க. ஜனங்கள்லாம் சொல்றாங்க, ஐயோ யாருக்கிட்ட என்ன பண்ண போறது, சண்டை போட போறதுன்னு சொல்லிட்டு வெளியேந்து வருகிற சத்தங்களும் நம்மை டிஸ்டர்பன்ஸ் பண்றது, வீட்டுக்குள்ளிருந்து வர்றதும். இப்ப இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, யார் சண்டை போட்டிருக்கணும் யுத்தத்துல? சவுல் தான் சண்டை போட்டிருக்கணும். ஆமாவா இல்லையா? கவனிங்க, நல்லா கவனிங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிக்க போகிறேன். அபிஷேகம், இஸ்ரவேலின் முதல் ராஜாவாய் சவுலை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். கழுதைகளை தேட போன அவனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி ராஜா வச்சிருப்பாங்க. அவர் சரித்திரத்தை படிச்சீங்கன்னா நல்ல 7 ஃபீட்டு ஹைட்டு வெயிட்டுமா நல்ல கலர். அவர் வந்து நின்றாவே அந்த இடமே அப்படியே பயப்படுற மாதிரி இருக்கும். அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன், யுத்தம் செய்வதற்காகவே பிரித்தெடுக்கப்பட்ட சவுல் இப்பொழுது ஒரு மனிதனுக்காக பயப்படுகிறான். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களும் பயப்படும் சூழ்நிலை வரலாம். நல்ல தேவ அபிஷேகத்தை பெற்றிருக்கிற மனிதர்களுக்கும் தடுமாற்றம் வரலாம். இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்படி வரும்போது என்னால சண்டை போட முடியாத நிலைமைக்கு அவன் வந்துட்டான். இப்ப தாவீது வந்து சொல்றார், நான் போய் என்ன செய்யறேன், சண்டை போடுறேன், நான் போய் கோலியாத்த அவன் நம்முடைய தேவனை நிந்திக்கிறானே, நான் போய் யுத்தம் பண்றேன்னு சொன்னவனே அவர் என்ன சொல்றாரு, உன்னால முடியாதுப்பா. என்ன சொல்றாரு? உன்னால முடியாது. நிறைய நேரத்துல நம்ம கிட்ட என்ன சொல்றது எல்லாரும், உன்னால பாஸ் பண்ண, உன்னால மார்க் எடுக்க, உனக்கு பிசினஸ் பண்ண முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லியே நம்மள என்ன பண்ணிட்டாங்க, முடியாத பண்ணிட்டாங்க. இப்போ சொல்ற இந்த விஷயம் தான் இன்னைக்கு காலை நேரத்தில் ஆண்டவர் இருதயத்துல வைத்து அனுப்பினார். இப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து சொல்றார், என்ன சொல்றாருன்னா, என்னுடைய போர் ஆயுதங்களை நீ என்ன பண்ணிக்க, என்னுடைய டூல்ஸை கொஞ்சம் நீ யூஸ் பண்ணுப்பா. என்ன சொல்றாரு கவனிங்க. இந்த ஆவியான இந்த காலை நேரத்தில் சங்கீத பகுதியில் நம்மோடு பேச விரும்புகிறார். இன்னொருத்தருடைய காரியங்களை அல்ல. பாருங்க, யுத்தம் செய்வதற்கு யுத்த ஆயுதங்களையும் யுத்த அந்த வஸ்திரங்களை போட்டுக்கொண்டு போய் தான் யுத்தம் பண்ண வேண்டும் என்பது சவுலுடைய பழக்க வழக்கம். ஆனா தாவீதுக்கு அந்த பழக்கமே இல்லை. இதை நான் இப்படி சொல்ல விரும்புறேன், சவுலுடைய டூல் வேற, தாவீதுடைய டூல் வேற. இதுவரைக்கும் கிறிஸ்தவம் போய்கொண்டிருக்கிற நிலைமை வேற, இனி வரும் தலைமுறை சாதிக்க போகிறது வேற. அல்லேலூயா. அவர்கள் 40 ஆண்டுகளிலே சாதித்ததை இனி வரும் தலைமுறை 4 ஆண்டுல சாதிக்கும். அவங்க டூல் வேற, நம்ம டூல் வேற. ஆனா நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு tool, the word of God. ஹalleluya. வார்த்தையை சுமக்கிறவர்களை கர்த்தர் நிச்சயம் சுமப்பார். தாவீதை தன் குடும்பத்தினால் வெறுத்திருக்கலாம், தன்னுடைய இனம் சொந்த பந்தங்கள் வெறுத்திருக்கலாம். நான் சவுலை இப்படி சொல்ல விரும்புறேன், அவனை வழி நடத்த வேண்டிய, அவனை முன்னின்று நடத்த வேண்டிய ஆவிக்குரிய தலைவன், ஆவிக்குரிய தலைவன், சரீரத்துக்குரிய தலைவன், உலகத்துக்குரிய தலைவன். அவனை மோட்டிவேட் பண்ணாலும் அவன் வனாந்தரத்தில் கர்த்தரால் அவன் பயிற்சிவிக்கப்பட்டிருக்கிறான். இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிற இந்த காலை நேரத்தில் ஆண்டவரோடு கூட இருக்க தீர்மானம் பண்ணுகிறவர்கள், ஆண்டவரோடு கூட நடக்க தீர்மானம் பண்ணுகிறவர்கள் நிச்சயம் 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 அலங்கரிக்கப்படுவார்கள். உங்க ஒவ்வொருவருக்கு என்று ஒரு சிங்காசனம் இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், கரவலாடுகளுக்கு பின்னாக இருந்த தாவீதை அழைத்து கொண்டு வந்து தம்முடைய ஜனத்தை மேய்ப்பதற்காக வழிநடத்துவதற்கு ஒரு உன்னத ஸ்தானத்துக்கு கர்த்தர் கொண்டு வருவாரே. ஆனால் உங்களையும் இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஒரு உன்னத தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் பார்க்கிறார். You are a divine persons. நீங்க எல்லாரும் தெய்வீகமானவர்கள். இன்னைக்கு பல பேர் அந்த அன்பை ருசிக்காம வெளியே இருக்கிறாங்க. எனவே அவர்களும் அந்த அன்புக்குள்ள வரணும். கண்களை மூடி ஒரே ஒரு நிமிடம் மாத்திரம் நம்ம ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இப்படி என்னை அழைத்து கொண்டு வந்தீங்களே, இப்ப நீங்க ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. நீங்க நல்லவர் ஆண்டவரே, உம்மால செய்ய முடியாத ஒன்று எல்லா ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவ உறங்கார். என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே. இருதயத்து மேல கைகளை வைத்து, ஆண்டவரே என்னை அழைத்தவர் நீர் ஆண்டவரே, தமது சொந்த ஜனமாய் தெரிந்து கொண்டவர் நீர் ஆண்டவரே. அப்பா, எங்கெங்கோ கிடந்த பாவத்தில் கிடந்த சேற்றில் இருந்த ஆண்டவரே, உலகத்தில் இருந்த எங்களை பிரித்து கொண்டு வந்தவர், கரவலாடுகளுக்கு பின்பதாக திரிந்த என்னை உம்முடைய ஆண்டவரே ஜனத்தை நடத்துவதற்கு, உம்முடைய ஜனத்திற்கு நன்மை செய்வதற்கு என்னை அழைத்து வந்திருக்கிறீர். எங்களுக்கு திறமையை கொடுத்திருக்கிறீர், தாலந்துகளை கொடுத்திருக்கிறீர், வசதிகளை கொடுத்திருக்கிறீர், செல்வத்தை கொடுத்திருக்கிறீர், பணத்தை கொடுத்திருக்கிறீர். இவை எல்லாம் உம்முடைய ராஜ்யத்துக்காய் விதைத்து, உம்முடைய ஊழியத்துக்காய் கொடுத்து பரலோகத்தின் பங்காளிகளாய் மாற எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you.